எந்த மாதிரி அமைப்புல இருந்தா இந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த சனியும் சந்திரனும் ஒரே பாகையில ஒரே டிகிரியில சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அவங்க மிக நெருக்கமாக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கணும். முப்பது டிகிரிக்குள்ளாக, அதுவும் மிக நெருங்கிய மூணு டிகிரி, ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரிக்குள்ளாக நெருங்கிய நிலையில இருக்காங்கன்னா அதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய வீரியம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறையும். அப்போ சனி பகவானுடைய சேர்ந்து சந்திரன் இருந்தாலும், சனி பகவானின் வீட்டில் சந்திரன் இருந்தாலும், சந்திரனுடைய வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் அதை வந்து சனி சந்திர சேர்க்கையாக எடுத்துக்குவோம். இன்னும் சொல்ல போனா இந்த நட்சத்திர சாரங்கள் அப்படின்னு சொல்றது இங்க சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்திலேயோ அஸ்த நட்சத்திரத்திலேயோ திருவோண நட்சத்திரத்திலேயோ சனி பகவான் இருக்காரு அப்படின்னாலும் அதை சனி சந்திரன் சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் அதையும் சனிச்சந்திரன் சேர்க்கையாக எடுத்துக்கலாம். சரி, இவங்களுக்கெல்லாம் என்ன நிகழ்வு இருக்குன்னா அவங்க மனசு ஒரு நிலையில இருக்காது. இதுதான் முதல் பாயிண்ட். ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அவங்கள நம்ப வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் மேலேயும் நம்ப மாட்டாங்க, ஏன் அவங்கள அவங்களே கூட நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும்.